இந்து சமய அறநிலையத்துறை, தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம், ஸ்ரீ ராமானுஜ தரிசன சபா ஆகியவை சார்பில் ஆண்டுதோறும் வைகாசி மாத திருவோண நட்சத்திரத்தன்று திருமங்கையாழ்வாருக்கு மங்களாசாசனம், மறுநாள் கருட சேவை, அதற்கு அடுத்த நாள் நவநீத சேவை ஆகியவை நடைபெறுவது வழக்கம். அதன்படி நிகழாண்டு விழா மே இருபத்தெட்டாம் தேதி தொடங்கியது. அன்றைய தினம் வெண்ணாற்றங்கரை ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் சந்நிதியில் திவ்யதேச பெருமாள்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் நடைபெற்றது. தொடர்ந்து வெண்ணாற்றங்கரையிலிருந்து நேற்று திவ்யதேச பெருமாள்களுடன் கருட வாகனத்தில் புறப்பட்டு கீழ வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி ஆகிய ராஜ வீதிகளில் வீதியுலா நடைபெற்றது. இதில் நீலமேக பெருமாள், நரசிம்ம பெருமாள், மணிக்குன்ற பெருமாள், வேலூர் வரதராஜ பெருமாள், கல்யாண வெங்கடேச பெருமாள், யாதவ கண்ணன், கொண்டிராஜ பாளையம் யோகநரசிம்ம பெருமாள், பள்ளியக்ரஹாரம் கோதண்டராமர், கீழ வீதி வரதராஜ பெருமாள், தெற்கு வீதி கலியுக வெங்கடேச பெருமாள் உட்பட இருபத்தைந்து கோயில்களிலிருந்து பெருமாள்கள் எழுந்தருளி ராஜவீதிகளில் ஒரே நேரத்தில் பக்தர்களுக்கு சேவை சாதித்தனர்.
ஐ நா மூலமாக அமைதி காக்கும் செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்த மேஜர் ராதிகா சென் மகளிர் மற்றும் சிறுமிகளின் உரிமைகளுக்காக முன்னெடுத்த நடவடிக்கைகளை அங்கீகரிக்கும் விதமாக ஐக்கிய நாடுகளின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இராணுவ பாலின சமத்துவம் மற்றும் அமைதிக்கான பங்களிப்பு விருது அவருக்கு வழங்கப்படவிருக்கிறது. ஐ நா சபை அமைதி காக்கும் சர்வதேச நாளான இன்று மே முப்பது மேஜர் ராதிகா சென்னுக்கு நியூயார்க்கில் உள்ள ஐ நா தலைமையகத்தில் ஐ நா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் விருது வழங்கி கௌரவிப்பார். இமாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த ராதிகா சென் மும்பை ஐஐடியில் பயோடெக் பொறியியலில் முதுநிலை பட்டம் பெற்றார். ஐஐடியில் படிக்கும்போது இராணுவத்தில் இணைய முடிவெடுத்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார். இந்நிலையில் ஐ நாவின் மதிப்புமிக்க இராணுவ பாலின சமத்துவம் மற்றும் அமைதிக்கான பங்களிப்பு விருது பெறும் இரண்டாவது இந்தியர் இவரே. முன்னதாக மேஜர் சுமன் கவானிக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது இந்த விருது வழங்கப்பட்டது.
சென்னையில் இருந்து இலங்கை தலைநகர் கொழும்பு செல்லும் விமானம் புதன்கிழமை மதியம் புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தது. அந்த விமானத்தில் பயணம் செய்ய வந்த பயணிகளையும் அவர்களின் உடைமைகளையும் பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை செய்து அனுப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த கங்கா ஆஷார், வயது முப்பத்தாறு என்ற பெண் பயணி மீது அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் அந்த பயணியை தனி அறைக்கு அழைத்து சென்று சோதனை செய்தபோது உள்ளாடைக்குள் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எட்டாயிரத்து ஐநூறு குவைத் தினாரை மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதையடுத்து தினாரை மொத்தமாக பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சினிமா தொடர்பான தகவல்கள் அடங்கிய உலகளாவிய முன்னணி வலைத்தளம் ஐஎம்டிபி. இந்த வலைத்தளத்தை மாதத்துக்கு இருநூற்று ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமானோர் பார்வையிடுவதாக எம்டிபி தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கடந்த ஜனவரி இரண்டாயிரத்து பதினான்கு தொடங்கி ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டு வரை அதிகம் பேரால் பார்வையிடப்பட்ட நட்சத்திரங்களின் வியூஸ் அடிப்படையில் ஐஎம்டிபி தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த பட்டியலில் இந்திய நடிகை தீபிகா படுகோன் முதலிடத்தை பிடித்துள்ளார். அடுத்தடுத்த இடங்களில் ஷாருக் கான், ஐஸ்வர்யா ராய், ஆலியா பட், இர்பான், ஆமீர் கான், சுஷாந்த் சிங் ராஜ்புத், சல்மான் கான், ஹிருத்திக் ரோஷன், அக்ஷய் குமார் ஆகியோர் முறையே முதல் பத்து இடங்களில் உள்ளனர். இந்த முதல் பத்து இடங்களில் தென்னிந்திய நடிகர்கள் யாரும் இடம்பெறவில்லை. முதல் பதினைந்து இடத்தில் இருக்கும் ஒரே தென்னிந்திய நடிகை சமந்தா ஆவார்.
கேரளாவில் தென்மேற்கு பருவமழை நாளை மறுதினம் தொடங்கவுள்ள நிலையில் நாட்டின் தலைநகர் டெல்லியில் கடுமையான வெப்ப அலை நிலவி வருகிறது. தலைநகர் டெல்லியில் வரலாற்றில் இதுவரை இல்லாதவாறு ஐம்பத்திரண்டு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் அதிகபட்ச வெப்பநிலை இன்று பதிவாகியுள்ளதாக இந்திய வானிலைமை மையம் தெரிவித்துள்ளது. டெல்லி முன்கேஸ்பூர் பகுதியில் இந்த அளவுக்கு கடுமையான வெப்பநிலை நிலவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இங்கு நிலவிய இந்த கடுமையான வெப்பநிலை காரணமாக டெல்லியில் மின் தேவையும் உச்சத்தை எட்டியுள்ளது. இதற்கிடையே பிற்பகலுக்கு பிறகு டெல்லியில் லேசான மழை பொழிவும் இருந்தது. வெப்பத்தால் அவதிப்பட்ட மக்களுக்கு சற்று ஆசுவாசம் கொடுக்கும் வகையில் டெல்லி நகரின் முக்கிய பகுதிகளில் மழை பெய்தது.
அமெரிக்காவின் ஓஹையோ பகுதியைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வரும் கோடீஸ்வரரான லேரி லைரி கோனர் கடலில் மூழ்கிய டைட்டானிக் கப்பலை பார்க்க புதிய நீர்மூழ்கி ஒன்றை வடிவமைத்து வருகிறார். இதன் மூலம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடலுக்கு அடியில் அவர் செல்ல திட்டமிட்டுள்ளார். எழுபத்தி நான்கு வயதான அவர் சாகச பிரியர். டைட்டானிக் கப்பலை பார்ப்பதற்காக ட்ரைடன் சப்மரைன்ஸ் என்ற நிறுவனத்தை அவர் அணுகியுள்ளார். அவருக்காக வடிவமைக்கப்பட்டு வரும் இந்த நீர்மூழ்கியில் இரண்டு பேர் பயணிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிளிக்கல் வகையில் இந்த நீர்மூழ்கி இருக்கும் என தெரிகிறது. பலகட்ட சோதனை மேற்கொண்ட பிறகு முறையாக சான்று பெற்று ஆழ்கடல் சாகசத்துக்கு இந்த நீர்மூழ்கி செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலில் சுமார் பன்னிரண்டாயிரத்து ஐநூறு அடி ஆழத்தில் செல்லும் இந்த நீர்மூழ்கி வெறும் பயணமானதாக மட்டுமல்லாமல் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளும் மேற்கொள்ள உள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நீர்மூழ்கிக்கு the Explorer Return to the Titanic என பெயர் வைத்துள்ளதாக தகவல்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு நாற்பத்தைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் இருபது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று ஒன்று ரூபாயாக விற்கப்படுகின்றது.